இந்த வீடியோவின் உள்ளடக்கம் எனது அறிவையும் அனுபவத்தையும் பிரதிபலிக்கிறது. எனது தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொள்வதை நோக்கமாகக் கொண்டாலும், வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. பகிரப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் தொழில்முறை ஆலோசனை அல்லது நிபுணர் ஆலோசனைக்கு மாற்றாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளவும். காலபுருஷ அட்டவணையில் முதல் வீடு மேஷம். ஆனால் உங்கள் அட்டவணையில் லக்னம் உங்கள் முதல் வீடு. தென்னிந்திய ராசி அட்டவணையில் அனைத்து வீடுகளும் கடிகார திசையில் எண்ணப்பட வேண்டும் மற்றும் வட இந்திய ராசி அட்டவணையில் எதிரெதிர் திசையில். இந்த வீடியோவில் அனைத்து வீடுகளின் பொதுவான பண்புகளை புரிந்து கொள்வோம். ராசி அட்டவணையில் முதல் வீடு லக்னம் என்று அழைக்கப்படுகிறது. இது நபரின் உடல், நிறம், தோற்றம், அழகு, குணம், தலை அமைப்பு ஆகியவற்றைக் குறிக்கிறது. இந்த வீடு உங்கள் ஆளுமை, உடல் தோற்றம் மற்றும் பிறர் மீது நீங்கள் எப்படி முதல் தோற்றத்தை ஏற்படுத்துகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. இரண்டாவது வீடு. இந்த வீடு ஒருவரின் குடும்பம், அவரது பேச்சு, அவரது ஆரம்பக் கல்வி, குணம், அவர் மற்றவர்களிடம் பேசும் விதம், பேசும் திறன், அவரது ஆர்வம், கலைத்திறன், நடத்தை, நகைகள் மற்றும் ஆபரணங்கள், உணவு, முகம், நாக்கு, ஒருவரின் மதிப்புகள் போன்றவற்றைக் குறிக்கிறது. ஒருவரின் உண்மையான பேச்சின் தன்மை மற்றும் அவர் எந்த வகையான உணவை உண்ண விரும்புகிறார் என்பது போன்றவற்றை இரண்டாம் வீட்டில் இருந்து எளிதாக அறிந்து கொள்ளலாம். மூன்றாவது வீடு இளைய சகோதரனின் வீடு என்றும் குறிப்பிடப்படுகிறது. இசையில் ஆர்வம் மற்றும் இசையின் இன்பம், வீரியம், தைரியம், துணிவு, அச்சமற்ற செயல் மனப்பான்மை போன்றவை இந்த மூன்றாவது பாவத்தில் அடங்கும். இது எழுத்துத் தொடர்பு மற்றும் பேச்சைத் தவிர வேறு எந்த தொடர்பு முறையையும் குறிக்கிறது. இது உடன்பிறப்புகள் மற்றும் ஒருவர் வாழும் உள்ளூர் சமூகத்தையும் குறிக்கிறது. நான்காவது வீடு. இந்த வீடு தாய் மற்றும் தாயுடனான உறவைக் குறிக்கிறது. இந்த நான்காவது வீடு தாய் உயர்கல்வி மற்றும் வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், வாகனம் வாங்குதல் மற்றும் பிற அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் போன்ற நீங்கள் அனுபவிக்கும் சுகபோகங்களை கையாள்கிறது. ஐந்தாம் பாவகம் ஆனது புத்திரஸ்தானம் அல்லது பூர்வ புண்ணியஸ்தானம் பற்றிய பாவகமாகும். பூர்வ புண்ணியங்கள், உயர்கல்வி பெறுதல், மந்திரங்கள், அனுபவ அறிவு, அறிவுத்திறன், சென்ற பிறவியில் செய்த நன்மை தீமைகள், அவற்றை அடிப்படையாகக் கொண்ட பலன்கள் போன்றவைகளைப் பற்றி ஐந்தாம் பாவகம் குறிப்பிடுகிறது. ஆறாம் பாவகம் வேலை அல்லது நோய் அல்லது ரோகஸ்தானம் பற்றிய பாவகமாகும். இந்த பாவகம் ஜாதகர் எந்த நோயினால் பாதிக்கப்படுவார் என்பதைப் பற்றியும், அவருக்கு பகைவரால் ஏற்படக்கூடிய துன்பம் பற்றியும், காயம், சண்டை, யுத்தம் செய்தல், வீண் வம்பிற்கு செல்லுதல், தொழில் செய்தல், தொழிலில் வெற்றி பெறுதல், வேலைக்கு செல்லுதல் போன்றவைகளைப் பற்றியும் ஆறாம் பாவகம் குறிப்பிடும். ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானம் மற்றும் மாரகஸ்தானம் பற்றிய பாவகமாகும். இந்த ஏழாம் பாவகம் ஆண்களுக்கு அமையும் மனைவியைப் பற்றியும் பெண்களுக்கு அமையும் கணவரைப் பற்றியும் குறிப்பிடும் பாவகம் ஆகும்.
இந்த பாவகத்தின் மூலம் ஒருவருக்கு திருமணம் நடக்கும் காலம் மற்றும் கணவன் மனைவியின் ஆயுள், திருமண பந்தத்தின் சுகம், சிற்றின்பம் போன்றவைகளையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஏழாம் பாவகம் தொழில் மற்றும் தொழிலில் கூட்டாளிகளின் பங்கு மற்றும் அவர்களின் நட்புறவுகள், வியாபாரம், கௌரவம், பட்டம் பெறுதல், பதவி பெறுதல் போன்றவைகளைப் பற்றியும் குறிப்பிடும். எட்டாவது வீடு வாழ்க்கை, இறப்பு, மறுபிறப்பு மற்றும் இருப்பின் மர்மங்கள் பற்றிய கருப்பொருள்களை கையாள்கிறது. இது வாழ்க்கை துணையின் குடும்பத்தையும் குறிக்கிறது. இந்த வீடு தனிப்பட்ட மாற்றத்தைப் பற்றியும் கூறுகிறது. இது அமானுஷ்யம், உளவியல் நுண்ணறிவு, மறைக்கப்பட்ட நோக்கங்கள் மற்றும் மாற்றம் போன்றவற்றைக் குறிக்கிறது. ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம் மற்றும் பிதர்சானம், தந்தை பற்றி குறிப்பிடும் பாவகமாகும். ஒன்பதாவது வீடு வேத ஜோதிடத்தில் தர்ம பாவம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது உங்கள் உயர்கற்றல், தர்மம், நல்ல கர்மா, வெளிநாட்டு பயணம் மற்றும் மத உள்ளுணர்வு ஆகியவற்றைக் கையாள்கிறது. ஒன்பதாவது வீடு வேத ஜோதிடத்தில் தர்ம பாவம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது உங்கள் உயர்கற்றல், தர்மம், நல்ல கர்மா, வெளிநாட்டு பயணம் மற்றும் மத உள்ளுணர்வு ஆகியவற்றைக் கையாள்கிறது. ஜாதகர் முன்பிறவியில் செய்த பாவம் மற்றும் தர்மம் செய்தல், நன்கொடை கொடுத்தல், ஆன்மீக உணர்வு ஏற்படுதல் போன்ற காரகத்துவத்தை பற்றி குறிப்பிடும் பாவகமாகும். தானம் மற்றும் தர்மம் பற்றி பேசும் ஒன்பதாம் பாவகம் தானத்தில் மிகச்சிறந்த தானம் அன்ன தானம் மற்றும் கல்வி தானம். ஏழை குழந்தைகளின் படிப்புக்கு உதவுதல், மனித நேயம் மற்றும் ஜீவகாருண்யம் போன்ற நற்செயல்களை ஜாதகர் செய்பவரா அல்லது செய்ய மாட்டாரா என்பதனை தெரிவிக்கும் பாவகமாகும். பத்தாம் பாவகம் உத்தியோகஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம் பற்றி குறிப்பிடும் பாவகமாகும். தொழில் செய்தல், தொழிலில் வெற்றி பெறுதல், வேலைக்கு செல்லுதல், கர்மவினைகளை செய்து முடித்தல், உயர் பதவி பெறுதல் போன்ற காரகத்துவத்தை பற்றி குறிப்பிடும் பாவகமாகும். இது உங்கள் தொழிலில் உங்கள் நற்பெயர் மற்றும் கௌரவத்தை கூறுகிறது. பதினோராம் பாவகம் லாபஸ்தானம் பற்றி குறிப்பிடும் பாவகமாகும். பதினோராம் பாவகம் ஆனது மூத்த உடன் பிறப்புகளையும் சேவை செய்யும் மனப்பாங்கு, நண்பர்கள் அமைதல், நண்பர்களால் நற்பண்பை பெறுதல், செய்யும் தொழிலில் லாபம், மன நிம்மதியை பற்றி குறிப்பிடுதல், துன்பங்கள் தீர்க்கக்கூடிய நிலையை பற்றி குறிப்பிடுதல் போன்ற காரகத்துவத்தை பற்றி இந்த பதினோராம் பாவகம் குறிப்பிடும். பன்னிரண்டாம் பாவகம் ஆனது மோட்ச மற்றும் விரயசானம் பற்றி குறிப்பிடும் பாவகமாகும். இது ஜாதகரின் தொழில் அல்லது வியாபாரம், அதனால் ஏற்படும் செலவுகள், சுகம், தூக்கம், தியாக மனப்பான்மை, யாகம் செய்தல், மறுபிறவி, தேவையற்ற செலவுகளில் சிக்குதல், யோகம், முக்தி அடைவது போன்ற காரகத்துவத்தை பற்றி குறிப்பிடும்.